Welcome to TNPSC namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் 8 தான் பார்க்க போகிறோம். டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பின் முன்னுரையிலேருந்தும் நிதி ஆயோக்கிலிருந்தும் நம்ம கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், 9514142295. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 2295. ஓகேவா? ஸோ வினாக்கள் பார்த்தீங்கன்னா 25, மதிப்பெண்கள் 25. நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஷின்ஸ் எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையை அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்று அழைத்தவர் யார்? Answer option C, N.A. Palkhivala. இரண்டாவது கேள்வி, சோசியலிச, மதச்சார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு ஆகிய மூன்று புதிய சொற்கள் டேஷாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் 1976 மூலம் திருத்தப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி, 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று சொற்களையும் வந்து சேர்த்திருப்பாங்க நம்மளுடைய முகப்புரையில். ஓகேவா? ஸோ மூன்றாவது கேள்வி, அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நவம்பர் 26, 1949. பொறுத்துக. நான்காவது கேள்வி, ஆன்சர் ஆப்ஷன் பி, 2 3 4 1. தீண்டாமை ஒழிப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம், இதில் 4 ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது. ஸோ நாலுமே கிடையாது. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, தீண்டாமை ஒழிப்பு பற்றி ஆர்டிக்கல் 17 சொல்லுது. பட்டங்களை ஒழிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 18 சொல்லுது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பார்த்தீங்கன்னா பிரிவு 14. பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு பார்த்தீங்கன்னா பிரிவு 16. ஓகேவா? ஸோ இது பார்த்துக்கோங்க. ஸோ இதில் 4 ஆப்ஷனுமே வந்து தவறு. அடுத்ததான், ஸோ இதற்கான சரியான ஆப்ஷன் 3 2 3 4 2 1. ஓகேவா? அடுத்ததான் ஐந்தாவது கேள்வி, முகப்புரை டேஷ் முறை திருத்தப்பட்டுள்ளது. ஸோ இது எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபெமிலியரான கொஷின் தான், தெரிஞ்சிருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1. ஓகேவா? ஒரு முறை தான் வந்து நம்மளுடைய முன்னுரையை திருத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தத்தின்படி 1976இல் திருத்தப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1976இல், ஸோ 73இல் கேசவானந்தா பாரதி கேஸு இருக்கு இல்லையா? ஸோ வர்சஸ் கேரளா கவர்மெண்ட், கேரளா கவர்மெண்ட்டுக்கும் கேசவானந்தா பாரதிக்கும் வந்து ஒரு வழக்கு நடக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 137, ஆர்டிக்கல் 137இன் படி என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தன்னுடைய கருத்தை மாற்றி என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்புடைய ஒரு பகுதி தான் நம்மளுடைய இந்த முகப்புரை பிரயாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக 1995இல் பார்த்தீங்கன்னா எல்ஐசி வழக்கில் ஒருங்கிணைந்த பகுதியாக வந்து நம்மளுடைய பிரையாம்பிளை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கும். அடுத்ததாக ஆறாவது கேள்வி, முகப்புரை என்பது அரசியல் அமைப்பின் ஒரு பகுதி அல்ல என உச்சநீதிமன்றம் கூறிய வழக்கு எது? Answer option A, Berubari union வழக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1960இல் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரயாம்பிள் நம்மளுடைய அரசியல் அமைப்புடைய ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது, தீர்ப்பு வழங்குது 1960இல். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1973லேயே என்ன பண்ணுது, கேசவானந்த பாரதி கேஸ் நடக்குது. ஸோ அதில் நம்ம முன்னாடியே பார்த்தது தான் 137வது பிரிவின் கீழே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, அதே கருத்தை அப்படியே மாற்றி அது வந்து அரசியலமைப்புடைய ஒரு பகுதி தான், முகப்புரைன்றது ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1995இல் ஒரு கேஸ் நடக்குது, அதுதான் வந்து எல்ஐசி வழக்கு. ஓகேவா? ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, உச்சநீதிமன்றம் இது வந்து ஒருங்கிணைந்த பகுதியாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக உடனே பார்த்தீங்கன்னா பெருவாரி கேஸ். பெருவாரி கேஸில் என்ன சொல்கிறாங்க, முகப்புரையை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேசவானந்தா கேஸில் திருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அதனுடைய அடிப்படை பண்புகள் மாறாமல் என்ன பண்ணிக்கலாம், திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிக்கல் 368இன் படி என்ன பண்ணலாம், அதனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர் மாறாமல் திருத்தலாம். பகுதி 20இல் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ பகுதி 20இல் 368வது ஆர்டிகிள் கீழே என்ன பண்ணலாம், அதனுடைய அடிப்படை பண்புகள் மாறாமல் திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டாஸ் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஏழாவது கேள்வி, முகப்புரையை அரசியலமைப்பின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பார்கவா. ஓகேவா? ஸோ பார்கவா தான் என்ன சொல்லியிருப்பாரு, நம்ம முகப்புரை என்ன சொல்லியிருப்பாரு, அரசியலமைப்பினுடைய திறவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அர்னஸ்ட் பார்க்கர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா key note of the constitution அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்கவா. ஓகேவா? ஸோ அரசியலமைப்போட திறவுகோல்னு சொல்லியிருப்பாரு. அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா it expresses our dreams and thoughts, நம்மளுடைய எண்ணங்களை சிந்தனைகளையும் வெளிப்படுத்தக்கூடியதாக என்ன இருக்குது, முகப்புரை இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். KM Munshi என்ன சொல்லியிருப்பார்? KM Munshi என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இவர் பார்த்தீங்கன்னா குஜராத்தை சேர்ந்தவர். இவர் என்ன சொல்லியிருக்காரு, இது ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ இறையாண்மை, மக்களாட்சி, குடியாட்சியினுடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ பின்காலத்தில் என்ன எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாவது கேள்வி. ஸோ இந்த டேட்டாஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமானதுப்பா, பார்த்துக்கோங்க. அடுத்ததான் எட்டாவது கேள்வி. பிரதமர் மோடி அரசாங்கம் 65 ஆண்டுகள் பழமையான திட்ட கமிஷனை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக புதிய அமைப்பு அமைக்க வேண்டும் என எந்த ஆண்டு அறிவித்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2014 ஆகஸ்ட் 13. ஸோ ஆகஸ்ட் 13 தானே பண்ணியிருப்பாங்க. ஸோ திட்ட கமிஷன் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ எப்போ நீக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2014 ஆகஸ்ட் 13 அதில் தான் வந்து முடிவெடுக்கிறாங்க. ஸோ அதை வந்து அறிவிக்கிறாங்க. அடுத்ததாக ஒன்பதாவது கேள்வி. எந்த ஆண்டு திட்டக்குழுவின் வாரிசாக நிதி ஆயோக் நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2015 ஜனவரி 1. இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக 10வது கேள்வி. கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, நிதி ஆயோக் ஒரு அரசியலமைப்பு அமைப்போ அல்லது சட்டப்பூர்வ அமைப்போ அல்ல. இரண்டாவது கூற்று, நிதி ஆயோக் மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு தொடர்புடைய ஆலோசனைகளை வழங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டுமே சரிதான். ஓகேவா? அடுத்ததா 11வது கேள்வி. நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஆன்சர் ஆப்ஷன் பி பிரதமர். 12வது கேள்வி. நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் யார்? Answer option C Arvind Panagariya. 13வது கேள்வி. நிதி ஆயோக்கின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2015 பிப்ரவரி 8. 14வது கேள்வி. நிதியின் பணிகளாவன? ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். பரவலாக்கப்பட்ட திட்டம், ஒத்திசைவு, திறன் மேம்பாடு, இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து நிதியினுடைய பணிகள். 15வது கேள்வி. நிதி ஆயோக் அமைப்பின் கூற்றுப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களின் டேஷை 2030க்குள் 30ஆம் ஆண்டிற்குள் போக்குவதாக குறிக்கோள் கொண்டுள்ளது. ஸோ எதை போக்குவதாக வந்து குறிக்கோள் கொண்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா வறுமை தான். ஓகேவா? ஆப்ஷன் பி வறுமை. அடுத்ததா 16வது கேள்வி. நிதி ஆயோக்கின் இரண்டாவது துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்?
Answer option A Rajiv Kumar. 17வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. நிதி ஆயோக்கினுடைய பணிகள் கொடுத்துருக்காங்க. முதலாவது கூற்று, கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்த்தல். இரண்டாவது கூற்று, ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இறுதி ஒப்புதல் அளித்தல். மூன்றாவது கூற்று, ஊரக வளர்ச்சிக்கான திட்டங்களை அமல்படுத்தல். நான்காவது கூற்று, மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு வரி வசூல் தொடர்பாக அறிவுரை வழங்குதல். ஆன்சர் ஆப்ஷன் டி 1 மற்றும் 3 சரி. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்களே இப்போது கிடையாது நிதி ஆயோக் வந்த பிறகு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4ல் என்ன தவறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு வரி வசூல் தொடர்பாக அறிவுரை வழங்குதல் கூடாது, அதாவது வழங்குறது கிடையாது நிதி ஆயோக். ஓகேவா? அடுத்ததா 18வது கேள்வி, நிதி ஆயோக்கின் குறைந்தபட்ச ஆதரவு விலை MSP தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கையின்படி கீழ்காணும் எந்த கூற்று அல்லது கூற்றுகள் சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. முதலாவது கூற்று, குறைந்தபட்ச ஆதரவு விலை விதைப்பு காலத்திற்கு முன்பே அறிவிக்கப்படும். இரண்டாவது கூற்று, குறைந்தபட்ச ஆதரவு விலையின் நோக்கம் விவசாயிகளுக்கு விலை உத்தரவாதம் அளிப்பதாகும். மூன்றாவது கூற்று, உலகமயமாக்குதலின் ஏற்பட்டுள்ள தங்குதடையற்ற வர்த்தகத்தின் விளைவாக விவசாய பொருட்களின் விலையில் ஏற்படும் தேவையற்ற ஏற்ற இறக்கங்களில் இருந்து விவசாயிகளை காப்பது முக்கியமல்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 தான் சரி. ஸோ இது வந்து தவறானது. ஓகேவா? அடுத்ததா 19வது கேள்வி, நிதியின் விரிவாக்கம். Answer option C National Institution for Transforming of India. ஓகேவா? அடுத்ததா 20வது கேள்வி, நிதி ஆயோக்கின் மாதிரி டேஷில் இருந்து எடுக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் சி அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. 21வது கேள்வி, நிதி ஆயோக்கை பரிந்துரை செய்த கமிட்டி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option A Ajay Chibber committee. So Ajay Chibber committee தான் என்ன பண்ணுவாங்க, நிதி ஆயோக்கை பரிந்துரை செய்வாங்க. அடுத்ததாக 22வது கேள்வி, நிதி ஆயோக் டேஷ் குழு தீர்மானத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் சி அமைச்சரவை குழு. ஓகேவா? அடுத்த 24வது கேள்வி, நிதி ஆயோக்கின் முதல் தலைமை செயல் அலுவலர் யார்? Answer option A Santushti Khullar. 24வது கேள்வி, நிதி ஆயோக் அமைப்பிற்கு டேஷ் செய்யும் அதிகாரம் இல்லை. ஆன்சர் ஆப்ஷன் சி நிதி ஒதுக்கீடு செய்யறதுக்கு நிதி ஆயோக்கு என்ன கிடையாது, அதிகாரம் கிடையாது. அடுத்ததா 25வது கேள்வி, நிதி ஆயோக் என்பது இந்திய அரசு கொள்கையின் டேஷ் அமைப்பாக விளங்குகிறது. ஸோ திங்க் டேங்க்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து இதனுடைய முக்கிய கொள்கை. ஓகேவா? ஸோ நிதி ஆயோக்கினுடைய கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா திங்க் டேங்க், சிந்தனை சாவடி. அவ்வளோதான் கைஸ், 25 வினாக்கள் முடிஞ்சது. ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸோட உங்களுக்கு பிடிஎஃப் வேணும், தமிழ் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், 9514142295.
Thank you all.